வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்குரிய தினப்பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை சூரிய பெயர்ச்சி ஏற்படுகின்றது. சூரியனாகப்பட்டவர் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது காஷீப மகரிஷி. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கின்ற பொழுது ஓம் கம் பூச நட்சத்திராய நமக. இன்றைய தினம் நீங்கள் வெளியே செல்லுகின்ற பொழுது, வீட்டை விட்டு வெளியே செல்கின்ற பொழுது வெள்ளத்தை சிறிதளவு மென்றுவிட்டு செல்லுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு யோகமாக அமையும். இனி நாம் இன்றைய தினம் எவ்வாறு உங்களுடைய ராசிக்கு அமைந்திருக்கிறது என்பதை தற்பொழுது காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினம் பலன் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு யோகாதிபதியான சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவது மிக அற்புதமானது. மேலும் சந்திரனும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்ற யோகம் இன்றைய தினம் இருப்பதனால் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகள் இருக்கின்றது. சந்திரன் செவ்வாய் சேர்க்க புதிய முயற்சியில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு இருக்கும். எனவே தொழில் வியாபாரம் யோகத்தை பெறும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற போது உயர் அதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். மிகப்பெரிய வெற்றி இருக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் நீங்கள் வேலை மாற்றம், உத்தியோக உயர்வு எதிர்பார்த்து கொண்டால் இன்றைய நாள் அந்த ஒரு நல்ல பதில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம் மற்றும் குழந்தைகளால் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக, இனிய நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு மிகப்பெரிய நன்மை அதிகமாகவே இருக்கின்றது. ரிஷபராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது 3ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் மிக அற்புதமாக இருப்பதனால் முயற்சியிலே வெற்றி இருக்கின்றது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த உயர்ந்த நன்மைகளும் தனலாபம், பொருளாதார முன்னேற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். எந்த ஒரு புதிய முயற்சியும் இன்றைய நாள் நீங்கள் ஈடுபடலாம். தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றியாக இருக்கிற. மூன்றில் செவ்வாய் மிக அற்புதமாக இருக்கின்றார். ராசிக்கு 4க்குரிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9 இருப்பதனால் பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். அவற்றை நீங்கள் வெற்றிகரமாக முடியும். எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் எந்த விதத்திலும் பகைமை காட்ட மாட்டார்கள். உங்கள் வாக்குக்கு உங்களுடைய அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை முடியும். ஏனெனில் 8இல் புதன் மறைந்த புதனாக இருப்பதனால் மிக சிறந்த யோகத்தை உங்களுக்கு தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம். எனவே இன்றைய தினம் ரிஷபராசிக்கு மிக மேன்மையும் மனதிலே மகிழ்ச்சியும் எல்லா செயல்களின் வெற்றியும் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் 8இலே அமர்ந்திருப்பது திடீர் வெற்றியும் திடீர் யோகத்தையும் விபரீத ராஜயோகத்தையும் காட்டுகின்றது. ராசிக்கு 7ஆம் இடத்தில் புதன் அமர்ந்து ராசியை பார்ப்பதும், 2இலே சந்திரன் தனாதிபதி ஆட்சி பெற்று இருப்பதும் உங்களுக்கான தன லாபத்தை காட்டுகிறது. எனவே தொழில் வியாபாரம் மேன்மையான வெற்றியை இருக்கிறது. பொருளாதார முன்னேற்றம், புதிய முயற்சியிலே ஜெயம், செயல்களிலே வேகம், எந்த ஒரு காரிய முயற்சியிலும் உங்களுக்கான அனுகூலமான சூழ்நிலைகள். எனவே லாபம் கொண்ட தினம் இன்றைய தினம்.
உத்தியோகம் என்று பார்க்கின்ற போது உயர் அதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் உங்களிடம் பகமை காட்ட மாட்டார்கள். புதிய முயற்சி சில இடையூறுகளை சந்தித்தாலும் நீங்கள் இறுதியாக நன்மையா வெற்றியும் அடைவீர்கள். எனவே உத்தியோகத்தை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பு, வெற்றி உங்கள் பக்கம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம். இரண்டிலே சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பதனால் எனவே ஆரோக்கியமான மனநிலையும் உற்சாகமான சுறுசுறுப்பான செயல்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இருப்பது இன்றைய தினம் உங்களுக்கான யோகம் கொண்ட நாள். கடகராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சந்திரன் ராசியாதிபதி ஆட்சி பெற்றிருப்பதும் சூரியன் சந்திரன் ஒருவரை பார்த்துக் கொள்கின்ற பலம். இன்றைய தினத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுவீர்கள். மனதிலே தைரியம் இருக்கும். சூரியன் செவ்வாய் ஒருவரை பார்த்துக் கொள்வதனால் எனவே உங்களுடைய எண்ணங்கள் தெளிவு, முயற்சியிலே பயம் இல்லை. எட்டில் சனி இருந்தாலும் பயமில்லாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி வெற்றியை பெறுவீர்கள். எனவே பொருளாதாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற போது உயரதிகாரிகளிடம் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். இன்றைய தினம் ஏழில் சூரியன் இருப்பார். மற்றபடி சக ஊழியர்கள் உங்களிடம் நட்பாக இருப்பார்கள். இன்றைய தினை பொறுத்தவரை உங்களுக்கு எட்டில் சனி இருப்பதனால் வார்த்தையில் கொஞ்சம் பொறுமை, ஆனாலும் நீங்கள் செய்ய நினைக்கின்ற செயலுக்கு இடையூறுகள் வந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து வெற்றியை பெறுவீர்கள். எனவே குடும்பத்தில் இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதினால். ஆனாலும் மனம் சந்தோஷமாகவும் முயற்சியிலே எந்த விதத்திலும் பயமில்லாத ஒரு நிலை இருப்பது வெற்றியை காட்டுகிறது. கடகராசியை பொறுத்தவரை என்று சில பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் இறுதியாக. சிம்மராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சூரியன் ஆறில் இருப்பது மிக சிறப்பானது. செவ்வாய் சூரியன் உங்களுக்கு ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற பலம் மிக அற்புதமானது. யோகாதிபதியான செவ்வாயும் ராசியாதிபதி சூரியன் ஒருவரை பார்த்துக் கொள்கின்ற நிலை தொழில் வியாபாரத்தில் நன்றாகவே எதிரொலிக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், புதிய தொழில் வியாபாரம் துவங்கக்கூடிய ஒரு எண்ணம், அதற்குரிய ஒரு துவக்க முயற்சியை இன்றைய தினம் எடுப்பீர்கள். எனவே காரிய வெற்றி இருக்கிறது. தன லாபம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரிகள் நட்பு பாராட்டும், சக ஊழியர்கள் ஒதுங்கி எந்த விதத்திலும் எதிரிகளுடைய ஆதிக்கம் இருக்காது. ஆறில் சூரியன் இருந்து விட்டாலே உங்களுக்கு வெற்றியே. இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றியான மாதம். உத்தியோகத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவிகளே அன்பு பாசம். ஏழிலே சனி இருந்தாலும் இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் சிறப்பாக இருப்பதனால் சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் கர்ஜிக்கக்கூடிய ஒரு வெற்றிக்குரிய நாள், மிக மகிழ்ச்சியான நாள். கன்னிராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமர்ந்திருக்கின்ற பார்க்கணும். லாபஸ்தானம் மிக பலம் பெறுகிறது. சந்திரன் செவ்வாய் மிக அற்புதமாக இருப்பது. நான்கிலே புதன், ஒன்பதிலே குரு, ஆறிலே சனி என்று பலம் இருப்பதால் தொழில் வியாபாரம் மேன்மையும் யோகத்தையும் பெறும். லாபம் இருக்கிறது. இன்றைய தினம் லாபாதிபதி ஆட்சி பெற்றிருப்பதனால் புதிய செயல்களை தைரியமாக ஈடுபடுங்கள். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சந்திரமங்கல யோகம் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை என்பது உயரதிகாரிகள் உங்களிடம் சில நல்ல பொறுப்புகளை கொடுப்பார்கள். புதிய முயற்சியில் ஈடுபடுகிற எண்ணங்கள் தெளிவாக புத்திசாலித்தனமாக இருக்கும். உங்கள் ஆற்றல் திறனை வெளிப்படுத்த அதற்குரிய அங்கீகாரமான பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல்நலத்தின் நல்ல ஆரோக்கியம், இதெல்லாம் 9இல் இருக்கின்ற குருவால் ஏற்படும். மொத்தத்தில் கன்னிராசிக்கு இன்றைய நாள் கடுமையான உழைப்பை கொடுத்து மிகப்பெரிய வெற்றிகளையும் பாராட்டுகளையும் புகழையும் பெறக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான சுக்கிர பகவான் சனியோடு 5இல் சேர்க்கை பெறுவதும் 10இல் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சந்திரன் ஆட்சி பெறுவதும் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிக பலம் பெறுவது. 10ஆம் இடம் பலம் பெறுவதனால் லாபம் மற்றும் யோகம் கொண்ட நாள். தனயோகம் மிக மிக அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை 10ஆம் இடம் மிக சிறப்பாக இருப்பதனால் பெரிய வெற்றி இருக்கக்கூடிய நாள். பெரிய பொறுப்புகள், வேலையிலே உயர்ந்த பொறுப்புகள் எதிர்பார்த்து கொண்டிருக்க அதற்கு உங்கள் கையிலே தானாக தேடி வரும். அந்த முயற்சியை தைரியமாக கேளுங்கள். தட்டினால் திறக்கப்படும் என்பதால் கேளுங்கள், கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பன கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம், இவையெல்லாம் நன்றாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் துலாம் ராசிக்கு மிக மிக அற்புதமான உற்சாகமான நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கும்போது பாக்கியாதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று ராசியாதிபதியான செவ்வாயோடு சேர்க்கை பெற்ற சந்திர மங்கள யோகம் மிக மிக அற்புதமான நன்மையான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை என்பதனால் யோகம் வெற்றி இருக்கின்றது. தனலாபம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் மேன்மையான லாபத்தை அடைவீர்கள். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்கள், வெற்றி உங்கள் பக்கம். அதே சமயத்தில் உத்தியோகம் உற்சாகம். இன்றைய நாள் விடுமுறை நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை விடுமுறை என்பதனால் உத்தியோகத்தை பொறுத்தவரை எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மையும் யோகமும் நன்மையும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. எனவே இன்றைய நாள் சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி எல்லாமே நன்றாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரை யோகம் வெற்றி உங்கள் பக்கம். அடுத்ததாக பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் இன்றைய தானங்களை பொறுத்தவரை யோகம் மற்றும் வெற்றி இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் மிக சிறப்பு இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பு. விருச்சிகத்தை பொறுத்தவரை யோகம் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகத்தான நாள். தனுசு ராசிக்கு எவ்வாறு இன்றைய தினம் அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ஆகையால் கவனம், பொறுமை, நிதானம். தொழில் வியாபாரத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு செயலிலும் பெரிய முதலீடு செய்வது தவிர்ப்பது நல்லது. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருந்தாலும் மற்றவர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதனால் கொடுக்கல் வாங்கல் பொறுத்தவரையில் கவனம், ஜாமீன் யாருக்கும் போடாதீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை, மற்ற நாடுகளில் இருக்கிறவர்களுக்கு இன்றைய நாள் வேலை நாட்களாக இருக்கும். மொத்தத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் எந்த அவற்றிலும் உங்களுக்கு பொறுமை காட்ட வேண்டும். 8இல் சந்திரன் செவ்வாய் சேர்க்கையாகப்பட்டு வார்த்தையிலே நிதானம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவியிலே எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் இன்றைய நாள் சந்திராஷ்டமம் என்பதால் மனதிலே கொஞ்சம் பொறுமையும் வார்த்தையிலே கவனமும் இருந்தால் இன்றைய நாள் எந்த விதத்திலும் பெரிய பாதிப்பில் எதிர்கொள்ளாமல் இருக்க முடியும். மொத்தத்தில் உங்களுக்கு இன்றைய நாள் பொறுமை காட்ட வேண்டும், மற்றபடி நன்மை இருக்கின்றது.
மகர ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, 5இலே குரு, உங்களோட ராசிக்கு 2இலே சுக்கிரன் எல்லாம் உங்களுக்கு யோகமாக இருக்கிறது. 3இலே ராகு பலமாக இருக்கிறது. எனவே தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். லாபம் கொண்ட தினம் மட்டுமல்லாமல் யோகம் கொண்ட தனலட்சுமி யோகம் கொண்ட தினமாக உங்களுக்கு இருப்பது மகிழ்ச்சியானது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் தமிழகத்தை பொறுத்தவரை மற்ற நாடுகளில் விற்று முழுமனா இல்லை. எனவே எந்த ஒரு செயலிலும் உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய அனுகூலங்கள், புதிய முயற்சியில் ஜெயம், இவையெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு. எந்த ஒரு புதிய செயலும் இன்றைய நாள் தைரியமாக ஈடுபட்டால் வெற்றி உங்கள் பக்கமே. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். 2இல் சுக்கிரன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், 7 சந்திரன் ஆட்சி பெறுவதனால் எனவே இவையெல்லாம் சிறப்பாக இருப்பதால் மகர ராசிக்கு இன்றைய நாள் ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் மிக சிறப்பு இருக்கும். இனிய நாள் இன்றைய நாள். கும்பராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கு என்று பார்க்கணும். 11 சூரியன் புதன், 6 சந்திரன் செவ்வாய் இவையெல்லாம் சிறப்பை காட்டுகின்ற. ராசியிலே சனி இருந்தாலும் சுக்கிரன் சேர்க்கை பெறுவது கோச்சார வேதிப்பில் சனி ஜென்ம சனியால் பாதிப்பில்லை. எனவே தொழில் வியாபாரம் மேன்மை பெறும், லாபம் பெறும். இன்றைய நாள் லாபஸ்தானம் பலம் பெறுவதால் யோகம் பெறும். தன பிராப்தம் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை என்றால் விடுமுறை இருந்தால், பொங்கல் விடுமுறை இருந்தால் உங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஆனால் மற்ற நாடுகளில் விடுமுறை இல்லை. மொத்தத்தில் பார்க்கும் உத்தியோகம் உங்களுக்கு உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு செயலிலும் யோகம், புதிய முயற்சியிலே வெற்றி. சூரியன் 11 இருப்பது பலம், உயரதிகார நட்பு நன்றாக இருக்கும். எனவே உத்தியோகத்தில் மகிழ்ச்சி என்றால் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் எந்த விதத்திலும் நிறைவாகவே இருக்கும் இன்றைய தினம். எனவே கும்பராசிக்கு இன்றைய நாள் ஒரு குதூகூலமான நாள். மீனராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்ற 5க்குரிய சந்திர பகவான் 9க்குரிய செவ்வாயும் சேர்க்கப்பட்டு 5இல் இருப்பது மிகப்பெரிய அற்புதம். கோணாதிபதிகள் சேர்க்கை 5இல் ஏற்படுகின்ற பலம், ராசிக்கு 10 சூரியன் திக்பலம், புதன் இருப்பது யோகம். எனவே இன்றைய தினம் தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக லாபம் கொண்ட தினம். எனவே பொங்கலன்று உங்களுக்கு மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலையாக உங்களுடைய பொருளாதார உயர்வு இருக்கும். உத்தியோகம் என்று பொறுத்தவரை தமிழகத்துக்கு விடுமுறை, மற்ற நாடுகளுக்கு விடுமுறை இல்லை. எனவே இன்றைய நாள் உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல், திறன். இன்றைய நாளை பொறுத்த உத்தியோகத்தில் உங்களுடைய லட்சியம் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் மிக சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கான நாள். இன்றைய நாள் யோகம் உங்கள் பக்கமே. இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நாம் நாளை தினத்துக்குரிய பலனை தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.